இந்த லெசனில் ஒரு பவர் ஃபேக்டர் கரெக்ஷனுடைய வயரிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பவர் ஃபேக்டர் கனெக்ஷனில் தனித்தனி சர்க்யூட் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இந்த சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னா DC to DC boost converter, அதாவது பூஸ்ட் சோப்பர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சர்க்யூட், அதாவது லோ வோல்டேஜாக கொடுத்து ஹை வோல்டேஜாக பூஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த சர்க்யூட் இங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷனை கனெக்ட் பண்ணுவோம். இப்போ நம்மகிட்ட ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் இருக்குது. இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் ஒவ்வொரு பின்னு என்ன ஒர்க் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில் இங்கே இருக்குது. இதில் முதல்ல நம்ம கிரவுண்டை கனெக்ட் பண்ணுவோம். கிரவுண்டுங்கிறது ஆறாவது பின்னு, கிரவுண்டை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கு பவர் சப்ளை எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நார்மலாக ஸ்டாண்ட் பை இந்த மாதிரியான ஒரு கண்ட்ரோலை வச்சுருந்தாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டாண்ட் பை SMPS இருக்கு இல்லையா, அந்த SMPS உடைய செகண்டரி வைண்டிங், ஒரு வைண்டிங் வந்து பிரைமரிக்காக பவர் சப்ளை கொடுக்குறதுக்காக பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அந்த வைண்டிங்கினுடைய பவர் சப்ளை எடுத்து நேரடியாக இந்த PWMக்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. ஆனால் எப்போ இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் ஆன் ஆகணும் ஆன் ஆகக்கூடாது அப்படிங்கிறத இதுக்கு போகக்கூடிய VCCயை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியாகவும் மெத்தடு இருக்கும். இப்போ இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷனுக்கு ஆன் ஆஃப் கண்ட்ரோல் வேணாம், தன்னிச்சையாக இதுக்கு பவர் சப்ளை வந்துச்சு அப்படின்னா இயங்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த காயில் இருக்கு இல்லையா, இந்த காயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்டரி மாதிரி ஒரு காயில் க்ரியேட் பண்ணுவாங்க. இதில் கரண்ட் போகிறதுக்கு ஏற்றாப்புல இதில் வோல்டேஜ் ப்ரொடியூஸ் ஆகும் இல்லையா, அந்த வோல்டேஜை வச்சு இதுக்கு VCC இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஸ்டார்டிங் VCC வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய இன்புட்டில் இருந்து ரெசிஸ்டர் போட்டு ட்ராப் பண்ணி இதனுடைய இன்புட்டுக்கு VCCயாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன்லேருந்து ஒரு சுவிட்ச் அவுட்டு வந்து ரிலீஸ் ஆகும் இல்லையா, அதை வந்து இந்த கேட்டுக்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. இப்போ இந்த மாஸ்பெட்டில் சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணும் பொழுது இந்த MOSFET வழியாக எவ்வளவு கரண்ட் போகுது அப்படிங்கிறத இந்த PWM தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாஸ்பெட்டுடைய சோர்ஸுக்கும் கிரவுண்டுக்கும் இடையில ஒரு ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கரண்ட் ஃபீட்பேக் எடுத்து நாலாவது பின்னுக்கு இன்புட்டாக கொடுக்குறாங்க. அதாவது நாலாவது பின்னு CS, அதாவது கரண்ட் சென்ஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ZCD அப்படிங்கிறது அஞ்சாவது பின்னு. இது எதுக்காக அப்படின்னா இது வழியாக ஜீரோ கரண்ட் போகும்போது இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது ஜீரோ கரண்ட் டிடெக்ஷன் அப்படிங்கிற ஒரு பின்னு. இதில் கரண்ட் போச்சு அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் ப்ரொடியூஸ் ஆகும், கரண்ட் போகல அப்படின்னா வோல்டேஜ் வந்து கிரியேட் ஆகாது. அதனால் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா இந்த அஞ்சாவது பின்னுக்கு வந்து நேரடியாக இந்த வைண்டிங்லேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டாண்ட் பை வந்து தனியாக கண்ட்ரோலோட இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் எடுத்துருக்க மாட்டாங்க, நேரடியாக இது ஒன்லி ஜீரோ கரண்ட் டிடெக்ஷனுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் அவுட்புட்டில் என்ன வோல்ட்டு வருது அப்படின்னு இது தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால் ஒரு அவுட்புட்டில் வோல்டேஜ் ரெஃபரன்ஸ் எடுத்து இதுக்கு இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க.
இதான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து இந்த ஒன்றாவது பின்னு ரெண்டாவது பின்னு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பேரேட்டர் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனில் தான் இன்வெர்ட்டிங் அப்படிங்கிற ஒரு பின்னும் கம்பேரேட்டர் அப்படிங்கிற ஒரு பின்னும் இருக்கும். ரெண்டும் கம்பேர் பண்ணி இதுக்கான ஃபீட்பேக்கை வந்து இங்கேயே கிரியேட் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆப்டோ கப்ளர் இன்சுலேஷன்லாம் எதுவும் தேவையில்லை. ஏன்னா பிரைமரிக்கான கிரவுண்டும் செகண்டரிக்கான கிரவுண்டும் காமன். அதனால் இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் எடுத்து இதில் இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க. இப்போ பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் அப்படிங்கிறது இன்புட்டில் என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் வருதோ அதுக்கு ஏற்றாப்புல தான் அவுட்புட்டில் பவர் ஃபேக்டரை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க இல்லையா? அதுக்காக இன்புட்டில் ஒரு மல்டிபிள் அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க. அதாவது என்ன செய்கிறாங்க அப்படின்னா இன்புட்டில் உள்ள வோல்டேஜை ரெஃபரன்ஸ் எடுத்து இதுக்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. அந்த வோல்ட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள மல்டிப்ளிகேஷன் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதாவது இன்புட்டில் இருந்து ஒரு ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் க்ரியேட் பண்ணி அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மல்டிபிள் அப்படிங்கிற ஒரு இன்புட்டுக்கு சிக்னலை கொடுத்துருப்பாங்க. PFC சர்க்கியூட்டுடைய வயரிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெவ்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ் வித் மாடுலேஷனுடைய நம்பர் வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். பின்னூ இருக்கிற இடங்களும் பார்த்திங்கன்னா வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் அதில் என்ன இதில் என்ன கேரக்டர் இருக்கோ அதே கேரக்டர் தான் அதுலேயும் இருக்க போது கரெக்டாக நம்ம பார்த்து இது எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். இதை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக வரிசையாக நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து பவர் ஃபேக்டர் எப்போ ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அதுக்கு போகக்கூடிய விசிசியை கொடுத்து கட் பண்ணுறது மூலம் தான் இதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதாவது இதுக்கு விசிசி கொடுத்தோம் அப்படின்னா இது ரன் ஆகும், இதுக்கு விசிசி போகல அப்படின்னா இது ரன் ஆகாது. இதனுடைய கண்ட்ரோல் நேரம் எங்கே இருக்கும் அப்படின்னா மதர் போர்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரியாக வச்சுருப்பாங்க. அல்லது பவர் ஆன் அப்படிங்கிற ஒரு சிக்னல் நம்ம கொடுத்த உடனே அதே சேம் டைம் பவர் ஃபேக்டரும் ஆன் ஆகிற மாதிரியாகவும் கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. அதாவது பவர் ஆன் கொடுத்த உடனே இதுக்கும் விசிசி வர்ற மாதிரியாகவும் ஒரு சில எஸ்எம்எஸில் டிசைன் பண்ணியிருப்பாங்க.